பிரியமானவர்களே, அனைவருக்கும் கிறிஸ்து யூடியூப் சேனல் வழியாய் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஒரு பட்டணத்துல ஒரு தாய், தகப்பன், அவருடைய மூன்று வயது மகன் மற்றும் எட்டு மாத குழந்தையோடு கூட அவர்கள் மூன்றாவது மாடியில் ஒரு பிளாட்ஸ்ல அவர்கள் வசித்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கிற நாளிலே ஒரு நாள் அவருடைய தாயார் வெளியில சென்றிருந்த சமயம் அந்த மூன்றாவது மாடியிலே அவர்கள் இருக்கிற பொழுதிலே ஒரு அந்த தரை, அவர்கள் இருக்கிற தரை சூடாவதை அவருடைய தகப்பனார் உணர்கிறார். உணரும் பொழுது ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது என்று சொல்லி அவர் உணர்ந்து அந்த வெப்பம் அதிகரித்து கொண்டே இருந்தபடியால் அவர் தன்னுடைய மூன்று வயது மகனிடம், நாம் கீழே போய்விடுவோம், சீக்கிரமா வா என்று சொல்லி தொட்டியில் இருந்த அந்த எட்டு மாத குழந்தையை எடுத்துக்கொண்டு தகப்பனார் வேகமாய் அவர் கீழே இறங்கி ஓடுவதற்கு அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார். அப்படி ஓடிக்கொண்டிருக்கிற வேளையில அந்த மூன்று வயது மகன் தன்னுடைய அறையில் இருந்துதான விளையாட்டு பொருளை எடுக்கும்படியாய் அவன் மறுபடியுமாய் தன்னுடைய அறைக்கு சென்று அந்த பொருளை அவன் தேடிக்கொண்டிருந்த சமயத்திலே தகப்பனார் தரைத்தளத்திற்கு கீழே அவர் சென்று விட்டார். இதற்கிடையிலே கீழே இருந்த அந்த தீயானது அதிகமாய் பற்றி மேல் தளத்திற்கு அது வர ஆரம்பித்தது. அப்போ தகப்பனார் கீழே இருந்து அவர் சத்தமிட்டு, மகனே, நீ மேலே இருந்து ஜன்னல் வழியாய் குதித்து விடு என்று சொல்லி அந்த மகனிடத்திலே அவர் சொல்லுகிறார். அந்த சின்ன பையன் அந்த தீ ஒரு பக்கம் வேகமாய் பரவி கொண்டிருக்கிறது. தகப்பனாரே அவனால் பார்க்க முடியவில்லை. சத்தத்தை மட்டும் கேட்கிறான். எனக்கு உங்களை தெரியவில்லை என்று சொல்லி அவன் கத்துகிறான். அப்போது தகப்பனார் சொல்லுகிறார், நான் இங்கே கீழே இருக்கிறேன், நீ கீழே குதி என்று சொல்லி அந்த மகனிடத்தில் சொன்ன பொழுது அவன் தீ வேகமாய் வருகிறதை பார்த்து அவன் தகப்பனுடைய சொல்லை நம்பி விசுவாசித்து அவன் கீழே குதித்து விடுகிறான். சரியாய் தகப்பனாருடைய கரங்களிலே அந்த குழந்தை சரியாய் சென்று அடைகிறது. இந்த சின்ன ஒரு சம்பவம். ஆனால் இயேசுவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது தகப்பனுடைய கரங்களிலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை இந்த சம்பவம் நமக்கு எவ்வளவு இதை சொல்லுகிறதா இருக்கிறது. யோவான் பத்து இருபத்தி எட்டாவது வசனத்திலே இயேசு சொல்லுகிறார், என் ஆடுகள் எனக்கு பின் செல்லுகிறது, அவைகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, என் கையிலிருந்து ஒருவனும் அவைகளை பறித்து கொள்ள மாட்டான் என்று சொல்லி இயேசு தம்முடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையை பரம மேய்ப்பன் ஆகிய இயேசுனுடைய கரங்களிலே நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையை எப்படி அந்த தகப்பனார் அந்த குழந்தையை பத்திரமாய் கரங்களிலே பிடித்து கொண்டாரோ அதுபோல் இயேசுவானவர் என்றைக்கு உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறீர்களோ அந்த நாள் முதற்கொண்டு உங்களுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் உங்களை அவர் ஏந்துவார், சுமப்பார், தப்புவிப்பார். எல்லா அந்தகார வல்லமைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஆனால் ஒன்று, இயேசுவை நீங்கள் நம்பி அவருடைய கரத்தில் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்கள். எபிரேயர் பதினொன்னு ஒன்று விதமாய் சொல்லுகிறது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. ஒருவேளை நான் தேவனை பார்க்கவில்லையே, எப்படி நான் நம்புவேன் விசுவாசிப்பேன் என்று சொல்லலாம். ஆனால் நீங்கள் அந்த இயேசுவை நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால் உங்களை அவர் கடைசி வரை அவர் நடத்துவதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆனால் ஒரே ஒரு காரியம், உங்கள் முழு இருதயத்தோடு கூட அந்த இயேசுவை விசுவாசியுங்கள், உங்கள் வாழ்க்கையை அவர் பொறுப்பெடுப்பார். பரம தகப்பனை நீங்கள் நம்புங்கள், நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையின் இறுதி வரை அவர் உங்களை நடத்துவார். God bless you.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.